Om Namah Shivaaya. திருச்சிற்றம்பலம். ஓம் நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ். திருவாசகத்திற்கு உருகாதோர் ஓர் வாசகத்திற்கும் உருகமாட்டார் என்பது மூதுரை. அப்படிப்பட்ட திருவாசகத்தின் பாடல் மற்றும் அதோட பொருட்கள் தான் இந்த பதில நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருவாசகத்தை நம்ம அனுதினமும் கேட்டு வர வர நம்மளோட பாவங்கள் தீரும். அதாவது முன்ஜென்ம பாவங்கள் மற்றும் இப்போல பாவங்கள் தீர்ந்து சகல சௌபாக்கியங்களும் கிட்டும் என்பது திருவாசகத்திலே குறிப்பிட்டிருக்கு. வாங்க திருவாசகத்தோட பாடல் மற்றும் அதோட பொருள் பார்ப்போம்.
திருவாசகம் பாடல் பனிரெண்டு. விளங்கும் மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள் உருகும் நலம்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலம்தன்மேல் வந்து அருளி நீள்கழல் காட்டி நாயிற் கடையாய்க் கிடந்த அடியேற்குத் தாயிற் சிறந்த தயஆன தத்துவனே. பாடல் பொருள்: ஒருமைப்படாமல் சிதறுகின்ற சிந்தனைகளை உடைய மனத்தால் மாசில்லாதவனே! உன்னிடம் கலந்து நிற்கின்ற அன்பு நிறைந்தது. அந்நிறைவால் கசிந்தும் உள்ளம் உருகி நிற்கின்ற நல்ல தன்மையில்லாத சிறுமையுடையவனாகிய எனக்கும் அருள் செய்து இந்த உலகில் உணரத்தக்க வண்ணம் கருணையால் வந்து உன்னுடைய நீண்டு அழகிய கழலணிந்த திருவடிகள் காட்டி நாயினும் கேவலமான நிலையில் கிடந்த அடியேனுக்குப் பெற்ற தாயினும் அதிகமான அன்பு உடையவனான தத்துவப் பொருளே. திருவாசகம் பாடல் பதிமூன்று. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே! தேசனே தேன் ஆர் அமுதே சிவபுரனே! பாசமாம் பற்று அறுத்துப் பாரிக்கும் ஆரியனே! நேச அருள்புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங் கருணைப் பேராறே. பாடல் பொருள்: குற்றமற்ற தூய ஒளி மலர்கின்ற மலர் போன்ற இனிய சுடரே! ஒளியுருவினனே! தேன் நிறைந்த அமுதமே! சிவபுரத்தை உடையவனே! பாசமாகிய கட்டினை அறுத்து திருவருள் புரியும் அறிவிற் சிறந்தோனே! இனிய அறக் கருணை புரிந்து அதனால் என்னுடைய நெஞ்சில் வஞ்சனை ஒழிய என் உள்ளம் நீங்காது நின்று பெருங் கருணை பெருக்கெடுக்கும் பெரும் வெள்ளமே. திருவாசகம் பாடல் பதினான்கு. ஆரா அமுதே அளவிலாப் பெம்மானே! ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே! நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே! இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே!
பாடல் பொருள்: தெவிட்டாத அமுதமே, அளவுகள் கடந்து நிற்கின்ற பெருமானே, ஆர்வம் இல்லாதவர் உள்ளத்தில் வெளிப்பாடின்றி மறைந்திருக்கும் ஒளியானே, நீரென உருகச் செய்து என்னுடைய இன்னுயிராக நிற்பவனே, இன்ப துன்பங்களுக்கு அப்பாற்பட்டவனே, உள் நிற்பவனே. திருவாசகம் பாடல் பதினைந்து. அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றாய் பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞ்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம்கருதின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. பாடல் பொருள்: அன்பினால் தன்னைத் தொழும் அடியார்களுக்கு அன்பே உருவாயவனே, எல்லாமும் தானே ஆகி எதுவும் தானாக இல்லாது இருக்கின்றவனே, சுடருருக் கொண்டவனே, அடர்ந்த இருளாகவும் இருப்பவனே, பிறப்பு என்பதே இல்லாத பெருமை உடையவனே, முதலாக இருப்பவனே, இறுதியாகவும் இடைப்பட்ட நிலையாகவுமாகி இத்தத்துவங்கள் எல்லாம் கடந்தவனே. என்னை ஈர்த்து என்னை அடியவனாகக் கொண்டு அருளிய என் தந்தைக்கும் தலைவனே. உன்னைத் தமது கூர்மையான மெய்யறிவின் துணையாக உணர்கின்ற பெரியோர்களுடைய சிந்தையின் பார்வை வியத்திற்கு உரிய பார்வை. அவர்களுடைய ஆராயும் திறன் வியத்தற்கு உரிய ஆய்வுணர்வே.